வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, Sani Peyarchi பலன்கள் 2025 அந்த வரிசையில மேஷராசி முதல் விருச்சிக ராசி வரைக்கும் நம்ம பார்க்கணும். இந்த சனி பெயர்ச்சியானது சரியாக மார்ச் 29, 2025 அன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி Sanibhagwan பெயரவிருக்கிறார். அந்த பயிற்சியானது 12 ராசிகளுக்கு எம்மாதிரியான பலன்களை செய்யும், அதை பத்தி விரிவா பார்க்கணும். மகர ராசி கடந்த 7.5 ஆண்டுகளாக வாழ்க்கை ஏட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வெறும் உயிர் மட்டும்தான் மிச்சம், என் வாழ்க்கை முடிந்து விட்டது, நடைப்பெணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அவல குரல் ஒலிக்காத மகர ராசி காதுகளே இருக்க முடியாது. மகர ராசி பக்கத்துல இருக்கவங்க அந்த மாதிரி அவங்க சொல்றதை கேட்காம இருக்கவே முடியாது. கடன் தொல்லை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால் ஏற்பட்ட அவமானம், இழப்புகள், மிகப்பெரிய உயரத்திலும் பதவியிலும் இருந்து அடிமட்டத்தில் விழுந்து சில பேர் அரசியல் பதவிகளை இழந்து சில கேசஸ், கிரிமினல் கேசஸையும் கூட சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதை தவிர தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் பட்ட பாடு என்பது வாயால சொல்ல முடியும். மருத்துவர்கள், டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் மகர ராசியில் அவர்கள் கோத்ரூ பண்ண பெயின், வலி என்பது கணக்கில் அடங்காது. இது மட்டுமா, தனிப்பட்ட சொந்த வாழ்க்கை பல போராட்டங்களுக்கு பிறகு காதலித்து திருமணம் செய்தவர்களாக இருக்கட்டும் அல்லது அரேஞ்சு மேரேஜ் செய்தவர்களாக இருக்கட்டும், பல போராட்டத்திற்கு பிறகு நடந்த திருமணம். அந்த திருமணத்தில் உயிரினும் மேலாக ஆசைப்பட்ட கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், நீங்கள் அடைஞ்ச துன்பம், அந்த உறவுல ஏற்பட்ட விரிசல், இதனால குடும்பம் பட்ட பாடு, குழந்தைகள் அனுபவிச்ச கஷ்டங்கள் வாயால் சொல்லி அடங்காது. இழந்த உறவுகள், மரணங்கள், அவல குரல்கள், ஓலங்கள், இதெல்லாம் கேட்டு கேட்டு மகர ராசி என்பவர்கள் வாழ்க்கை மீது நீங்க வச்ச நம்பிக்கை உடைந்து விட்டது என்று நினைக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு ஆண்டவன் மீது ஆணையாக இந்த வீடியோவானது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். உங்களுக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. முழுவதிலுமாக ஏழரை சனி முடிந்து உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தது இந்த கேட் ஓப்பன் சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் அவருடைய முதல் படத்துல ஸ்ருதி பேதங்கள்னு அந்த அபூர்வ ராகங்கள் படத்துல கேட்டை ஓபன் பண்ணிட்டு உள்ள வருவார். அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க ஒரு கேட்டை ஓபன் பண்ணி உங்க வாழ்க்கை வெற்றி பாதைக்குள்ள போக போறீங்க. இதுதான் சத்தியம். முதலாவதாக சனிப்பெயர்ச்சி பலன்கள்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஐயோ எனக்கு கஷ்டம் தானே எதிர்பார்ப்பாங்க. எப்பவுமே Sanibhagwan சுழற்சி முறையில 30 வருஷம் எடுத்துக்கிறார் மொத்த 12 ராசியை கடக்குது. இந்த 30 வருஷத்துல அவர் உங்க ராசிக்கு 3, 6, 11, 12 இந்த வீடுகள்ல வரும்போது மட்டும், இதுல 12 கூட கொஞ்சம் கம்மியா தான் எடுக்கணும். 3, 6, 11ஆம் வீட்டுல Sanibhagwan பிரவேசிக்கும் போது இந்த 7.5 வருஷம் மட்டும் யோகத்தை கணக்கில் அடங்காமல் செய்கிறார். இதுதான் சத்தியம். இப்ப உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 7.5 சனி முடிய போகிறது. இழந்ததை வந்து திரும்ப வார்த்தையால கொடுக்க முடியாது. எதை செய்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு உங்கள் நெஞ்சில ஏதாவது 1% தைரியம், நம்பிக்கை ஆண்டவன் மீதும் என் மீதும் இருக்கு அப்படின்னா, நீங்க தயவு கூர்ந்து இப்ப நான் சொல்ல போறதை முழுசா கேளுங்க. உங்க அடுத்த 10 வருஷம் உங்களுடைய வாழ்க்கை நீங்க இழந்ததுக்கு மேல 100 மடங்கு பெற போகிறீர்கள். இமாலய வெற்றிகளை குவிக்க போவீர்கள். இது சத்தியம். இது நாள் வரை நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு பதில், உங்கள் எதிரிகள் வந்து எவ்வளவு அவமானப்படுத்தியிருக்காங்க, அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. பொறுமையாக நீங்கள் காத்திருந்ததற்குண்டான பலனும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எவ்வளவு துன்பங்கள் எல்லாத்தையும் கடந்து இப்பதான் the real game starts. உங்களுடைய 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய ராசிநாதன், நீங்க எந்த முயற்சியை எடுத்தாலும் சரி, மார்ச் 29க்கு பிறகு நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, 100% வெற்றியை கொடுப்பார். அந்த முயற்சி தர்மத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகள் உங்களை வந்து சேரப்போகிறது. உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலங்களும் முன்னேற்றங்களும் நடந்தே தீரும். ஃப்ரெண்ட்ஸ் பகைவனா இருந்தவங்களாம் நண்பனா மாறுவான். அந்த நண்பனா மாறி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். மருத்துவ படிப்பு படிக்கணும், இல்ல மருத்துவ துறையில முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்துணை அன்பு மகர ராசி நேயர்களுக்கும் இது ஒரு பொற்காலம், கோல்டன் பீரியட். இதெல்லாம் தனியா ஒரு பக்கம் வச்சுட்டா கூட இன்னொரு விஷயமும் இருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்குன்னு சொந்தமா வீடு கட்ட வேண்டிய நிலைமைகள் வரும். உங்களுக்கு நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் வரும், உங்களை தேடி வரும். முக்கியமா lawyers, senior advocates, lawyers, senior police officers and political leaders, அரசியல் தலைவர்களுக்கு நீங்க மகர ராசியில் இருக்கீங்க அப்படின்னா சார் இதான் சார் உங்க நேரம். அடுத்து வரக்கூடிய 2-2.5 வருஷம் நீங்க என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும் சார். இதுதான் உண்மை. டைம், அந்த நேரம் சார். உங்கள் தனிப்பட்ட, இப்ப நம்ம பேசக்கூடியது பொது பலன்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம பேசக்கூடியது 65% மகர ராசி அன்பர்களுக்கு பொருந்தும்.
உங்களுடைய ஜாதகத்துல தசாநாதன் கொஞ்சமா நல்லா இருந்தாலும், புத்திநாதன் இவ்வளவு நல்லா இருந்தாலும், உங்க லக்னாதிபதி ஓரளவுக்கு ஸ்ட்ரென்தண்டா இருந்தாலும் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. பந்தாடுவீர்கள் உங்கள் எதிரிகள். இதெல்லாம் நல்லா இருக்கு. அடுத்தது ஒரு புதிய வாழ்க்கை, புத்துணர்ச்சி, புதிய வேலைகள், புதிய இடமாற்றங்கள், இதெல்லாம் நடக்கும். பொதுவாக நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கீங்கன்னு சொன்னா ராஜயோகம் பிறக்கும். எதிர்பாராத மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ் கைகூடும். இதெல்லாம் சத்தியம். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேணும். கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம். நேர்ல வந்து பார்க்கணும்னா அதுக்கு கட்டணம் தனியா இருக்கும். அதுவும் பே பண்ணி வந்தீங்கன்னா நீங்க பண்ணலாம். உங்களுக்கான கரெக்டான டிசிஷன்ஸை நீங்க எடுக்கிறதுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் நடக்கும். இது எல்லாத்துக்கும் மேல தன்னால உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் நொந்து போயிருந்த ஒரு மனசு சட்டுன்னு அதுவே எழுந்துட்டு, அதாவது அடிபட்டு கீழே ஒரு மாடு கிடக்கு, இல்ல ஒரு சிங்கம் கிடக்கு, அந்த சிங்கம் சட்டுன்னு அதுவே எழுந்து வேகமா பயணத்தை தொடங்குது அப்படின்னா அந்த புதிய பயணத்தை அந்த விதமான உற்சாகம் என்பது உங்க மனசுலயும் உடம்புலையும் வரும். இது எல்லாத்துக்கும் மேல காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு மகர ராசிக்கு. இந்த 12 ராசிகளில் இந்த ஏழரை சனி இந்த பயிற்சியானது மகர ராசிக்கு நம்பர் 1 இடத்தை தருகிறது என்றால் அது மிகையல்ல. அதே மாதிரி சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ருணரோகஸ்தானத்தை Sanibhagwan பார்க்கும் பொழுது அது ராஜயோகத்தை ஏற்படுத்தும், விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதாவது கடன், நோய், எதிரிகள் மறைவார்கள். அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையால உங்களுடைய 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்க்கிறார். அது எவ்வளவு பெரிய யோகம் அப்படின்னா பிரிந்த உறவுகள் ஒன்றாக சேரும். அதே மாதிரி அவருடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும், கல்யாணம் செய்யணும், செட்டில் ஆகணும், PR வாங்கணும், பாஸ்போர்ட் வாங்கணும். எல்லாருக்கும் மகர ராசியில இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும். கம்ப்ளீட் ஜாம் பேக்டு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சனி பயிற்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க. அன்புள்ள மகர ராசி நேயர்களை, இதை முழுசா நீங்க அடையணும் அப்படின்னா முதலாவதாக சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 11 தடவையாவது ஒரு நாளைக்கு நீங்க சொல்லணும். ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ரெண்டாவது, ஈஸ்வர ஆலயங்கள்ல உங்களால் முடிஞ்ச உணவு மற்றும் ஆடைகளை தானம் செய்ய வேண்டும். மூன்றாவது, படிக்கிறதுக்கு வசதி இல்லாத 10 வயது 15 வயசுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கல்வியை தானமாக நிரந்தரமாக வழங்க வேண்டும். மாசம் ஒரு 1500 2000 ரூபாய் கொடுத்தா கூட அவங்க படிக்க முடியும். அவங்களுக்கு உண்டான ஆடைகள், புஸ்தகங்களை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் தீரும். இது ஆண்டவன் மீது வாக்காக சத்தியமாக சொல்லலாம். ஆகவே என் அன்புமிக்க மகர ராசி நேயர்களே, என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி Peyarchi 2025 என்பது ஒரு விடிவெள்ளி பயிற்சியாக வருகிறது என்றால் அது மிகையல்ல. அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.